இந்த மரத்தை வைத்தால் மருத்துவமனைக்கு போக தேவையில்லை. வீட்டில் எங்கு வைக்க வேண்டும் தெரியுமா? பொதுவாக மரங்களை வளர்ப்பதற்காகவே முதலில் இடங்களை வாங்கி தோப்புகள் அமைப்பதுண்டு. ஆனால் தற்போது தோப்புகள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு அதில் வீடு கட்ட ஆரம்பித்து விட்டனர். ஆனால் நம் முன்னோர்கள் செய்ததெல்லாம் எதற்காக என்று தற்போதுதான் புரிகிறது. ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அப்படி மரங்களினால் என்ன பலன், அதை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எவ்வாறு வைத்தால் நமக்கு வியாதிகள் வராமல் இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு வீடு கட்டுகிறோம் என்றால் குறைந்தது அந்த வீட்டை சுற்றி 10 மரங்களாவது இருக்க வேண்டுமா? வேப்ப மரம் வீட்டிற்கு முன்பாக இருக்க வேண்டுமா? வேம்பு என்றாலே மருந்து. மனிதர்களுக்கு அம்மை போட்டுவிட்டால் முதலில் ஞாபகத்திற்கு வருவது வேப்ப மரம். அது மட்டுமின்றி வேப்ப மரத்தில் வேப்ப இலை, வேப்பம்பட்டை, வேப்பங்காய் என அனைத்திலும் மருந்துகள் உண்டு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வியாதியை தீர்க்கும். வேப்ப மரத்துடைய காற்று பட்டாலே நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வீட்டின் பக்கவாட்டில் முருங்கை மரம் இருக்க வேண்டுமா? அதாவது ஒரு பழமொழி உண்டு, முருங்கை நட்டவன் வெறும் கையோடு போவான் என்று. அதற்கு அர்த்தம் என்னவென்றால், முருங்கைக்காய் கீரை என்று அதில் உள்ள அனைத்திலுமே இரும்பு சத்து அதிகம் நிறைந்துள்ளது. ஆதலால் அதை உண்பவர்கள் வயதான காலத்தில் கூட கம்பூண்டி நடக்காமல் கால்கள் உதவியுடன் நடப்பார்களா. இதுவே முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்ற பழமொழிக்கு அர்த்தமாகும். அடுத்ததாக பப்பாளி மரம். முருங்கை மரத்திற்கு அருகிலேயே பப்பாளி மரம் இருக்க வேண்டுமா? பப்பாளி பழத்தில் இயற்கையாகவே நோய் கிருமிகளை கொல்லும் சக்திகள் உண்டு. மேலும் பப்பாளி உட்கொள்வதால் இரத்தத்தை சுத்தப்படுத்துமா. அதன் இலையை கூட கஷாயம் வைத்து குடித்தால் பலவிதமான காய்ச்சல்களும் சரியாகும். அடுத்ததாக வாழை மரம். வாழை மர இலையில் இருந்து, தண்டில் இருந்து, பழத்திலிருந்து அனைத்தும் மருந்துகள்தான். வாழைத்தண்டு கல் அடைப்பிற்கு குணமாகும் மருந்தாகும். வாழைப்பழம் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. வாழை இலை சாப்பிடுவதற்கு உதவுகிறது. இப்படி வாழை இலையின் மகத்துவத்தை சொல்லிக் கொண்டே போகலாம். பாத்திரம் கழுவும் இடங்களில் தென்னை மரம் வைக்க வேண்டும். தென்னை மரத்தின் குருத்தில் இருந்து, இளநீரில் இருந்து, தேங்காயிலிருந்து, தென்னை மட்டையிலிருந்து அனைத்தும் நமக்கு உதவுபவை. தென்னை மரத்திற்கு அருகிலேயே எலுமிச்சை மரம் வைக்க வேண்டும். அதன் நேரே கருவேப்பிலை கண்டிருக்க வேண்டும். அதற்கு அருகிலேயே நெல்லிக்கன்று இருக்க வேண்டும். நெல்லிக்கனிகள் காலை வெறும் வயிற்றில் சாப்பிடும் போது நமது உடலில் உள்ள கொழுப்புகளை குறைத்து எப்பொழுதும் இளமையாக வைத்திருக்கும். நீங்கள் காம்பவுண்ட் அமைத்திருக்கும் அருகிலேயே சீத்தாப்பழம் வைக்க வேண்டும். அதன் அருகிலேயே பலாமரம் வைக்கலாம். அதற்கு பிறகும் உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் ஒரு மாமரம் வைக்கலாம். இப்படி பயனுள்ள மரங்கள் வீட்டை சுற்றி கொண்டு வந்தாலே யாரும் பசியுடன் இருப்பதும் இல்லை, வியாதிகளும் வரப்போவதும் இல்லை, நிறைய சத்துக்களும் கிடைக்கின்றன. இதிலே மனிதருக்கு தேவையான சத்துக்கள் ஏராளம் உண்டு. இதனால் வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகளும் இல்லை. பிறகு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியமும் வராது.